Hello friends, welcome to KRV Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சுவையான கார சட்னி செய்ய போகிறோம். இது இட்லிக்கு தோசைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து கேப்ப இட்லிக்கு தான் இந்த சட்னி செஞ்சுருக்கேன். இது சிறுதானிய இட்லி தோசைக்கெல்லாம் அருமையாக இருக்கும். ஒரு கடாயில் வந்து 2 குழிக்கரண்டி வந்து கடலை எண்ணெய் விட்டுக்குருவோம். இப்போ வந்து 3 பல்லாரி வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிருவோம். இதுக்கு வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லாயிருக்கும். 7 மிளகாய் வத்தல் போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை வந்து அப்படியே நல்லா வதக்கிக்கிருவோம். வெங்காயம் வந்து நல்லா முக்கால்வாசி நல்லா வதங்கணும். இப்போ வதங்கின பிறகு தக்காளி வந்து 3 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிருவோம். கல் உப்பு தான் நான் போடுறேன். போட்டுட்டு இதை வந்து நல்லா சுருளாக வதக்கிக்கிறணும். இந்த சட்னி வந்து 2 நாள் கூட கெடாமல் இருக்கும். செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஈஸியான ஒரு சட்னி தான். தேங்காய் எதுவுமே இதில் போடலை. வெங்காயம், தக்காளி, மிளகாய் வத்தல், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் அவ்வளோதான். போட்டுட்டு இதை நல்லா சுருளாக வதக்கி எடுத்துக்கிடுவோம். வதக்கிட்டு இதை வந்து இப்போ வதங்கிருச்சு. ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதில் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கிடுவோம். கெட்டியாக வேணுமானா கெட்டியாக வச்சுக்கிடலாம். கொஞ்சம் தண்ணி சட்னியாக வேணுமானா தண்ணியாக வச்சுக்கிடலாம். இது இந்த சட்னிக்கு வந்து கெட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் கொஞ்சம். இப்போ வந்து கடாயில் வந்து தாளிப்புக்கு ஒரு எண்ணெய் ஒரு கரண்டி விட்டுக்கிடுவோம். விட்டுட்டு கடுகு உளுந்து போட்டுக்கிடுவோம் ஒரு ஸ்பூனு. போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கிடுவோம். வறுத்துட்டு சட்னியில் ஊற்றிட்டோம்னா சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இந்த சட்னி வந்து டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். KRV சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ இட்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.